அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம ஒரு வாஸ்து வீடியோ பார்க்க போறோம். அதாவது ரொம்ப நாளா நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு டவுட் தான், Septic tank கழிவுநீர் தொட்டி வந்து எங்க வைக்கலாம் எங்க வைக்க கூடாது அப்படிங்கிறது நம்ம இந்த வீடியோல தெளிவா இன்னைக்கு பார்த்துடலாம். நம்ம இந்த வரைபடத்துல பார்த்துடலாம். அந்த டிராயிங்ல எங்க வந்து நம்ம Septic tank அதாவது கழிவுநீர் தொட்டி வந்து எங்க வைக்கலாம் அப்படிங்கிறது. இது வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த இடம் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து இதை இந்த வடக்கு பகுதி, அதாவது இந்த வடக்கு மையம் சொல்லுவோம், சென்டர் வடக்கு, இதுல இருந்து இந்த வடமேற்கு பகுதி பாருங்க, இது இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட இந்த இடத்துல நீங்க எங்க வேணாலும் வச்சுக்கலாம். இது எதுக்காக லைன் போட்டிருக்கேன் அப்படின்னா இந்த லைனுக்கு இங்க போகக்கூடாது, அதாவது வடகிழக்கு சார்ந்து போகக்கூடாது. நீங்க வந்து சென்டர்ல வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. அதே மாதிரி இந்த வடமேற்கு பகுதியை நோக்கி போகலாம். இங்கேயுமே இந்த வடமேற்கு கார்னர்ல கரெக்டா போடக்கூடாது. எப்பவுமே நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, எந்த ஒரு அமைப்புமே எந்த ஒரு கார்னர்லயும் வரக்கூடாது. அதுதான் அதே தான் இந்த செப்டிக் டேங்குக்குமே இந்த வடமேற்கு கார்னர்ல கரெக்டா நீங்க போடக்கூடாது. அதை விட்டுட்டு இந்த வடக்கு மையத்திலிருந்து இந்த பகுதி வரை நீங்க போட்டுக்கலாம். இதுதான் கழிவுநீர் தொட்டி, அதாவது Septic tank வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த இடம். சப்போஸ் உங்களுக்கு இங்க வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா ரெண்டாவது சிறந்த இடம் எதுன்னு பார்த்தோம்னா கிழக்கு மைய பகுதி. அது அங்க இடம் இல்லாத பட்சத்துல மட்டும்தான் நீங்க இங்க தேர்ந்தெடுக்கணும், முதலே இங்க வரக்கூடாது. ஃபர்ஸ்ட் வந்து இதுதான். செகண்ட் வந்து கிழக்கு மைய பகுதி, அதாவது நீங்க உங்க வீட்டோட நீளம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிழக்கு பகுதியில அதோட அந்த சென்டர் பகுதியை எடுத்துக்கோங்க. அந்த சென்டர் பகுதியில நீங்க வந்து Septic tank வந்து வைக்கலாம். அதுவுமே பெரிய தவறு அப்படின்னு கிடையாது. ஆனா அது வந்து ரெண்டாவது ஆப்ஷன் தான். அப்புறமா பாத்தீங்கன்னா நீங்க இதுல வந்து Septic tank வைக்கிற டைம்ல இன்னொன்னு கவனிக்க வேண்டியது, இப்ப நான் இங்க சொல்லியிருக்கேன் இந்த வடக்கு மத்திய பகுதியிலிருந்து வடமேற்கு பகுதி வரை நீங்க வைக்கலாம் அப்படின்னு. அதுக்காக நீங்க யாருமே அந்த Septic tank வந்து உங்க வீட்டு சுவரோட சேர்த்தோ அல்லது உங்க காம்பவுண்ட் சுவரோட சேர்த்தோ செய்யவே கூடாது. அது வந்து எந்த ஒரு சுவரையும் தொடாம ஒரு தனி அமைப்பா தான் இருக்கணும். அதை வந்து நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறமா நம்ம இன்னொரு விஷயத்துல பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இங்க வந்து வடகிழக்கு பகுதியை பொறுத்தவரையில நம்ம இந்த இடத்துல வந்து இங்க இங்க எல்லாமே வந்து கிணறு போர்வெல் அதெல்லாம் போடுவோம். ஸோ வந்து இந்த Septic tank வைக்கிற டைம்ல இந்த செப்டிக் டேங்கோட ஆழம், அதாவது அதோட டெப்த் வந்து இந்த கிணறோட டெப்த்தை விட ஆழத்தை விட குறைவா தான் இருக்கணும். அது நல்லா கவனிச்சுக்கோங்க. ஆழம் வந்து குறைவா இருக்கணும். நீங்க தண்ணீர் வச்சிருப்பீங்கல்ல, அதை விட இது வந்து ஆழம் வந்து குறைவா தான் இருக்கணும். அதை ரொம்ப ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு விஷயம்தான். இதை தவிர நீங்க வேற எங்க வந்து Septic tank வச்சாலும் அது தவறுதான். ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க தெற்குல போடலாம், வேற கிழக்குல, அங்க இங்க நிறைய பகுதிகளில் சொல்லுவாங்க. அது எல்லாமே வந்து சரியான அமைப்பு கிடையாது. இதுதான் உங்க வீட்டுக்கு வந்து Septic tank வைக்கிறதுக்கு ரொம்ப சிறந்த இடம். வடக்கு மையத்திலிருந்து வடமேற்கு பகுதி, அப்புறமா வந்து கிழக்கு மையம், இந்த இந்த ரெண்டு மட்டும்தான் சிறந்த பகுதி.
இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. மேலும் வாஸ்து சம்பந்தப்பட்ட தகவல்களுக்கு நம்ம சேனல் Vastu jothidam tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.